கிருஷ்ணகிரி அருகே சாலையில் தேங்கும் கழிவு நீர் நோய் தொற்று ஏற்படுவதாக புகார் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் கட்டிகானப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கேம்பிரிட்ஜ் ஸ்கூல் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. நாள்தோறும் இங்கிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவ, மாணவிகள், பொதுமக்கள், முதியவர்கள் நகரப்பகுதிக்கு சென்று வருகின்றனர். இவர்கள் செல்லும் முக்கிய சாலை முழுவதும் கழிவு நீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. கடந்த சில மாதங்களாக தேங்கியுள்ள கழிவு நீரை அப்புறப்படுத்தாமல் உள்ளதால் நோய் தொற்று, துர்நாற்றம், கொசு உற்பத்தி அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்து வந்தனர். ஆனால் நடவடிக்கை ஏதும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் சாலையில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேங்கியுள்ள கழிவு நீரை அகற்ற வேண்டும், கழிவுநீர் கால்வாய் அமைக்க வேண்டும், நோய் தொற்று வராமல் தடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். தகவல் அறிந்து சென்ற போலீசார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் பேச்சுவார்த்தை நடத்தினார். 1700 மீட்டர் தூரத்திற்கு கழிவு நீர் கால்வாய் அமைக்க திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கால்வாய் அமைக்க பொதுமக்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் வீடுகளில் இருந்து நாள் கழிவுநீர் வெளியேறுகிறது. விரைவில் கழிவுநீர் கால்வாய் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். தற்போது முதல் கட்டமாக JCB இயந்திரம் மூலம் தேங்கியுள்ள கழிவு நீர்கள் அகற்றப்பட்டது. இதனால் பொதுமக்கள் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டனர்.
ஸ்கூல் பசங்க பஸ்ஸாக இருக்குது. நம்ம ஏதோ தடுக்க முடியாது ஸ்கூலு இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம்.
பெருமாள், நான் அந்த வார்டில் வந்து மாவட்ட பிரதிநிதியாக இருக்கிறேன். இது கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்தில். இது வந்து ஆரம்பத்தில் அந்த ரோடு ட்ரைனேஜ் போட்டது வந்து டிஸ்போசல் இல்லை இந்த ஏரியாவில். இது வந்து லாஸ்ட்டில் ரெண்டு பக்கமும் போகிறதுக்கு வழி இல்லாமல் தண்ணி இங்கேயே தேங்குது. குறைஞ்சது ஒரு வருஷமாக வந்து இந்த தண்ணி இங்கேயே தேங்குறதுனால ஸ்கூல் குழந்தைங்க, ஸ்கூல் வந்து 1500 குழந்தைங்க படிக்கிறாங்க கேம்பிரிட்ஜ் ஸ்கூலில். மற்றும் மற்ற ஸ்கூல் வாகனம்லாம் இந்த வழியில தான் பயணிக்கிறாங்க. வீட்டுக்காரங்க வீட்டு குழந்தைங்க ஆட்டோவில் கூட்டு போகிறதுக்கு வழி இல்லை. ஸ்கூல் குழந்தைங்க டூ வீலர் போகிறதுக்கு வழி இல்லை. அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸோ ஒரு ஆட்டோ வரணும்னாலும் ஏக ரொம்ப பள்ளம் ஆகி போச்சு இந்த இடமே. அதனால் ரொம்ப அவதியாக இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ரொம்ப அவதியாக இருக்குது. ஒரு வருஷம் காலமாக வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. நாங்களும் பிடிஓ சொல்லியிருக்கிறோம். எல்லாரும் வந்து பார்த்து இதை நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம், இது வந்து டிஸ்போசலுக்கு இடம் இல்லை, போகிறதுக்கு வழி இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க சார். இது வரைக்கும் இதை டெங்கு காய்ச்சல் இந்த மாதிரி பரவக்கூடிய அபாயம் இருக்குங்க சார் இந்த ஏரியா மக்களுக்கு எல்லாமே. இப்போ வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காரு, ஒரு பட்டா லேண்டு ஒருத்தர் வந்து இருக்கிறாரு சார். அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக நம்ம இந்த டிஸ்போசல் கொண்டு போய் சேர்த்துறதுக்கான வழி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.